நம்ம வந்து கல்யாண சாரி வியர் பண்ண போகிறோம். இப்படி எம்போஸ்டு. இது வந்து ஒரு பாப்பா அழகாக கவுந்து படுத்திருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஷோல்டரில் வியர் பண்ணும்போது அழகாக இப்படி ரொம்ப எம்போஸ்டாக இருக்கும். உங்களுக்கு நான் வியர் பண்ணதுக்கப்புறம் தெரியும். நீங்கள் வந்து இங்கே வர கள்ளழகர் இருக்காரு, சரஸ்வதி இருக்காங்க, அண்ட் மீனாட்சி, கருப்புசாமிலாம் வந்து குட்டி வெர்ஷனில் பார்த்துருக்கீங்களா? பாருங்க, அவர் வந்து அழகாக மீசெல்லாம் வச்சுக்கிட்டு கருப்புசாமி.
Darling 2025 New Year deals, latest smartphones at lowest EMI.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஸோ எஸ், இப்போ வந்து மேக்கப் டைம் வந்துச்சு. நம்ம வந்து கல்யாண சாரி வியர் பண்ண போகிறோம். இப்படி எம்போஸ்டு. இது வந்து ஒரு பாப்பா அழகாக கவுந்து படுத்திருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஷோல்டரில் வியர் பண்ணும்போது அழகாக இப்படி ரொம்ப எம்போஸ்டாக இருக்கும். உங்களுக்கு நான் வியர் பண்ணதுக்கப்புறம் தெரியும். இது வந்து பாப்பாவோட சாக்ஸ், ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த ஹேண்டோட எட்ஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட ப்ளவுஸோட ஒர்க்கு. இதுதான் வந்து மாமாவோட வெட்டிங் அட்டையர். ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து இங்கே வந்து கள்ளழகர் இருக்காரு, சரஸ்வதி இருக்காங்க, அண்ட் மீனாட்சி, கருப்புசாமிலாம் வந்து குட்டி வெர்ஷனில் பார்த்துருக்கீங்களா? பாருங்க, அவர் வந்து அழகாக மீசெல்லாம் வச்சுக்கிட்டு கருப்புசாமி. ஸோ இதுதான் எங்களோட காஸ்டியூம். இப்போ நான் போய் மேக்கப் போட்டு ரெடி ஆக போகிறேன். ஸோ எஸ், இப்போ வந்து மேக்கப் டைம் வந்துச்சு. ஸோ என்னோட டீம் வந்து பக்காவாக ரெடி ஆகிட்டாங்க எனக்கு முன்னாடியே. நான் தான் கொஞ்சம் லேட்டு. நான் சொன்னேன்ல, அங்கே வீடியோ முடிச்சுட்டு இங்கே வரும்போது it takes time. Yes, this is Haribhaskar Anna and this is துர்காக்கா. இவங்க தான் எங்களோட மேக்கப் டீம். அவர் மேக்கப்பே போட மாட்டார். மாமாவை வந்து மேக்கப் வந்து அவருக்கும் மேக்கப்புக்கும் ரொம்ப தூரம், எனக்கும் மேக்கப்புக்கும் ரொம்ப தூரம். பட் அக்கேஷன்ஸ் ஈவன் நான் மட்டும் தான் நான் மேக்கப் யூஸ் பண்ணுவேன், யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயம். அண்ட் அவருக்கு வந்து லைட்டாக அழகாக போட்டு அப்படி ரொம்ப அவர் வந்து க்ரூமிங் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி அட்டையருமே சூப்பராக இருக்க போகுது. Let's hope. நம்ம வந்து கல்யாண சாரி வியர் பண்ண போகிறோம். பட் ஆனால் அதை வந்து எப்படி டிஃப்ரெண்ட் அட்டையரில் கொடுக்கலாம். ஸோ இதுதான் என்னோட மெமரபிள் கல்யாண saree. So this carries me more emotional, நிறைய மெமரிஸ் இருக்கும். ஸோ ஆனால் இந்த சாரிக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், சேம் ப்ளவுஸ் போக வேண்டாம், ஸோ டிஃப்ரெண்ட் அட்டையர் கொடுக்கலான்றப்போ சரி நம்ம வந்து தீம்டாக போகலாம் அப்படின்னு இந்த ப்ளவுஸ் வந்து நான் கவிதா விகே பொட்டிக் அவங்ககிட்ட தான் நான் டிசைன் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இது லாங்லேருந்து பார்த்தா ஒரு புட்டா மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து அழகாக கவுந்து படுத்திருப்பாங்க. எய்தர் பாய் ஆர் கேர்ள், அது நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க பிறக்க போகிறவங்க. அதனால் ரெண்டு கலர்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த ஸ்கேன் வந்து என்னோட ஸ்கேன் தான். ஸோ உள்ள குட்டி பாப்பா வந்து இப்படி தான் இருக்காங்க, எங்கள் குட்டி பாப்பா. ஸோ அந்த ஸ்கேனை வந்து நாங்கள் அழகாக ஒரு ப்ரெக்னென்ட் உமன் வயிற்றுக்குள்ளேயே நாங்கள் வந்து அந்த ஸ்கேனை வச்சுருக்கோம். அண்ட் அதை தாண்டி ப்ளவுஸ் டீட்டெயிலிங்கில் இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்வியஸாக பேபின்னா வந்து இந்த ட்ரெஸ் இருக்கும், டக் இருக்கும், நெப்பிள் இருக்கும், அண்ட் அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு பிடிச்ச அந்த கிளுகிளுப்பு எல்லாமே இருக்கும். அண்டு இது வந்து 5D embossed work. இது பண்ணுறது ஆக்சுவலி ரொம்ப கஷ்டம். அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஃபஸ்ட்டு ட்ரையல் அண்ட் எரர் தான். அண்ட் கவிதாக்கா வந்து இது 5D embossed. இது வந்து ஒரு பாப்பா அழகாக கவுந்து படுத்திருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஷோல்டரில் வியர் பண்ணும்போது அழகாக இப்படி ரொம்ப எம்போஸ்டாக இருக்கும். உங்களுக்கு நான் வியர் பண்ணதுக்கப்புறம் தெரியும். அண்ட் எஸ், இது வந்து பாப்பாவோட சாக்ஸ், ஃபுட் பிரிண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த ஹேண்டோட எட்ஜில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட ப்ளவுஸோட ஒர்க்கு. ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம வந்து வெட்டிங் அட்டையரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காமிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்படி பிளான் பண்ணியிருக்கோம். எஸ், இது இப்போ என்னோட வெட்டிங் அட்டையரை பார்த்துட்டீங்க. மாமா அது காமிச்சிடவா? என்னோட வெட்டிங் அட்டையரை பார்த்துட்டீங்க. இதுதான் வந்து மாமாவோட வெட்டிங் அட்டையர். ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் வெட்டிங் அட்டையில நம்ம டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலாம், என்ன கான்செப்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, அவருக்கு வந்து நம்ம அங்கவஸ்திரம் போடுவோம் கரெக்டாக. கல்யாணத்துலையுமே நம்ம போட்டிருந்தோம். பட் இந்த வாட்டி வளகாப்புனால அவருக்கு அங்கவஸ்திரம் வந்து நாங்கள் full and full hand painting பண்ணி ஆரி ஒர்க் பண்ணாங்க. இது என்னன்னா, கடவுள்கள் எல்லாமே குழந்தை வருஷனில் இருப்பாங்க. எல்லாமே வந்து நம்மளுடைய சவுத் இந்தியன் காட்ஸ் தான். ஸோ நான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது ஓவரால் இந்த ராமர் கிருஷ்ணர் அப்படின்னு நான் வந்து ஓவராலாக பிளான் பண்ணேன். பட் வந்து மாமா நோ நோ நோ, எனக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் தான் சாமிங்க எல்லாருமே வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இங்கே வர கள்ளழகர் இருக்கார், சரஸ்வதி இருக்காங்க, அண்ட் மீனாட்சி, கருப்புசாமிலாம் வந்து குட்டி வெர்ஷனில் பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், அவர் வந்து அழகாக மீசெல்லாம் வச்சுக்கிட்டு கருப்புசாமி. அண்ட் இது வந்து காமாட்சி. அப்படியே பின்னாடி திருப்பினோம்னா my favourite Krishna. And வந்து பாலாம்பிகை. ஏன்னா எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரவுண்ட் ஃபேஸ், ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. அண்ட் சமயபுரம். அண்ட் வந்து ஆப்வியஸாக என்னோடய ஃபேவரட் வந்து முருகர். ஸோ இவங்களை எல்லாரையுமே வந்து நாங்கள் அவங்க கவிதாக்கா ஹேண்ட் பெயிண்ட் பண்ணி அது மேலே ஆரி ஒர்க் பண்ணாங்க. ஸோ போடும்போது அது ஒரு ராயல் ஃபீல் கொடுக்கும், இன்னும் ஆட் ஆன் பண்ணுற மாதிரி. ஸோ மாமாவோட வெட்டிங் அட்டையரில் நாங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோம். அதை அவர் வந்து வியர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறது, அந்த ஒரு கம்பீரத்தை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஓகே, ஸோ இதுதான் எங்களோட காஸ்டியூம். இப்போ நான் போய் மேக்கப் போட்டு ரெடி ஆக போகிறேன்.
ரிவீல் பண்ணும்போது நான் ரொம்ப எமோஷனலான காரணம் என்னென்னா, பாப்பா குண்டா இருக்காங்க, ஸோ ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாங்கள் ரெண்டு பிளட் ரிலேட்டிவ்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் பிளட் ரிலேட்டிவ் இல்லைன்றது அப்புறம் தான் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு.
அவங்க மாமாவும் அக்காவும் என் பையன் மேலே காட்டுற பாசத்தை பார்த்து அப்படியே ஒரு தாயாக கண்ணு வைக்கக்கூடாது, அதனால் நெகிழ்ந்து உட்காந்துருக்கேன்.
தமிழ்நாடே வந்து என்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
எதுக்கு
இப்படி ஒரு யங்கஸ்ட் தாத்தாவா? இன்னும் பாருங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி. என்னுடைய கட்டிங் பாருங்க, இங்க பாருங்களேன்.
கரெக்ட் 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 கரெக்ட்னு மண்டையை கரைச்சு வச்சிருக்காரு.
இது வந்து ஆக்சுவலா வந்து நயாகரா ஃபால்ஸ் கட்டிங்.
ஓ,
மாமனோட சிஷ்ய புள்ள மாப்பிள்ள, அதனால எவ்வளவோ நீ பார்த்த மாமா, நான் கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன்.
Welcome drink எதுவாக இருக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க? நன்னதை தான் மதுரை ஜிகர்தண்டா தான்.
ஸோ வரவங்களுக்குலாம் நாளைக்கு குள்ளு குளு மதுரை ஜிகர்தண்டா சாப்பிடலாம்.
குளு குளுன்னு
இங்கே உனக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு சோஃபா இருக்குது, அதை நான் மூடி வச்சிருக்கேன்.
ஓ, அதுதான் சோஃபாவா? இருங்க, போய் திறந்து பார்த்துட்டு வரேன்.
சர்ப்ரைஸான காலைல தான் பார்த்தேன்.
நான் போய் திறந்து பார்த்துட்டு வரேன். Place place.
ஒரு 300 ரீல்ஸ் வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தேன், ஆனால் ஒன்று கூட பண்ணல.
நிஜமா நிஜமா
மேட்ரு. நீ வந்து மனசாட்சி தொட்டு சொல்லணும், உண்மையை மட்டும் தான் சொல்லணும்.
சொல்லுங்க.
பாயா கேர்ளா எது எதிர்பார்க்குறேன்?
I am from girl team, you know.
நானும் கேர்ள் டீம் தான்.
Darling 2025 New Year deals, latest smartphones at lowest EMI.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.